வணக்கம். நாம் இப்பொழுது திருவள்ளுவரின் வாக்குப்படி ஒரு கதையை பார்க்கப் போகிறோம். அறத்துப்பாலில் வரும் வான் சிறப்பு. சிறப்பொடு பூஜனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. இதன் பொருள் என்னவென்றால், மழை பொய்த்து போனால் தெய்வத்திற்கு தினமும் நடக்கும் பூஜனையும் நடக்காது, ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது என்பதுதான். அரிசில்கரை புத்தூர் என்ற சோழ நாட்டுத்தலம் அரிசிலாற்றின் கரையில் இருக்கிறது. மூவர் தேவாரமும் பெற்றது. இத்தலத்து பெருமானை நித்தமும் ஆதாரித்து வந்தவர் புகழ்த்துணையார் என்னும் ஒரு நாயனார். இவர் ஆதிசைவ மரபினர். அகத்து அடிமை செய்வதில் நிகர் அற்றவராக விளங்கிய அவரது பெருமையை சுந்தரர் அகத்து அடிமை செய்யும் அந்தணன் என்று சிறப்பிக்கின்றார். இவ்வாறு சிவபெருமானை தவத்தோடு தத்துவத்தின் வழி நின்று வழிபட்டு வரும்பொழுது கடுமையான பஞ்சம் அந்த பகுதியில் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட நிலையிலும் அவர் என் கோமாந்தனை விடுவேன் அல்லேன் என்று இராப்பகலாக அரிசிலாற்று நீரால் அபிஷேகம் செய்தும் பல்வேறு மலர்களால் அர்ச்சனை செய்தும் தனது பணியை நிறுத்தாமல் சிறந்து விளங்கினார். ஒரு நாள் பசியினால் மிகவும் நலிவடைந்த நிலையிலும் புகழ்த்துணை நாயனார் பூஜை செய்வதற்காக இறைவனுக்கு திருமஞ்சனம் செய்ய மேற்பட்ட போது தளர்வு ஏற்பட்டது. அயற்சியினால் அபிஷேக நீர் இருந்த குடம் கையிலிருந்து நழுவி இறைவரது திருமுடியின் மீது வீழ்ந்துவிட்டது. அப்போது சிவன் அருளால் அவருக்கு துயில் வந்தது. புகழ்த்துணையாரின் கனவில் இறைவன் எழுந்தருளி, பஞ்சம் தீரும் வரையில் நாமே உனக்கு நித்தமும் ஒரு காசு தந்து அருளுவோம் என்று அருள் புரிந்தான். அதன்படி தினமும் பீடத்தின் கீழ் ஒரு காசு அருள இறை அருளை கண்டு வியந்த நாயனாரும் பஞ்சம் தீரும் வரையில் காசினை பெற்று பசிப்பிணி நீங்கியவராக தமது தொண்டினை தொடர்ந்து செய்து வந்தார். இவ்வாறு செஞ்சடை பெருமானுக்கு மெய் அடிமை தொழில் செய்து வந்ததன் பயனாக புனிதர் பொன்னடி நிழலை சேர்ந்தார். இவர் முக்தி பேறு அடைந்தது ஆவணி மாத ஆயில்ய நன்னாளா. இந்த தலம் கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் பாதையில் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. இது தற்காலத்தில் அழகாபுத்தூர் என்று வழங்கப்படுகிறது. சிறப்பொடு பூஜனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.